வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் A.V. சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூலமான நட்சத்திரம். கணங்களில் மனுஷகணம், அதிதேவதை சிவபெருமான். திருவாதிரையின் மிருகம் நாய், கால பைரவர். விருட்சம் செங்காலி மரம். பறவைகளில் அன்றில் பறவை. திரு என்னும் அடைமொழி கொண்ட இரண்டே நட்சத்திரங்கள். அதில் முதன்மையானது ஆதிரை என்னும் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த முக்கியமானவர் மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருப்பவர் கருடன். திருவாதிரை விருப்பப்பட்டால் மற்றவர்களை இவர்களுக்கு பம்பரமாக சுத்த வைக்கும். எப்படி சொன்னால் நமக்கு சாதகம் கிடைக்கும் என்று எண்ணுவது திருவாதிரை. இளமையில் வறுமை கஷ்டம், பின்னால் அனைத்திலும் இவர்களுக்கு வெற்றி. திருவாதிரைக்கு திரு நீலகண்டன் என்ற ஒரு மற்றொரு பெயர் உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, தோள்பட்டையை குறிக்கும். ஆலகால விஷம் ராகு பகவானின் நட்சத்திரம். சிவன் ருத்ரன், சிதம்பர நடராஜர். சிவன் பல அவதாரங்களில் அவதரித்திருக்கிறார். இந்த வீட்டினுடைய அதிபதி புதன். பாரம்பரியத்தில் பெண் சாபம் உண்டு. சுக்கிர தோஷம் உள்ள நட்சத்திரம். உறவுகளை விட்டு பிரிந்து வாழ நினைப்பவர்கள். இவர்கள் நினைப்பது போல் மற்றவர்கள் அன்பு இவர்களுக்கு கிடைக்காது. இவர்கள் வெள்ளி கொலுசு கன்னி பெண்களுக்கு தானம் செய்யுங்கள், சிறப்பு. ஆதிசங்கர் அவதரித்த நட்சத்திரம். உடல் உபாதை உண்டு. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். கோபம் உண்டு. மனம் சார்ந்த பிரச்சனை, வெளியில் தெரியாமல் பிரிந்த வாழ்க்கை. முக்கிய குறிக்கோள் காமம். இந்த நட்சத்திரத்தை பெண் பித்தன் என்று மூல நூல் கூறுகின்றது. இவர்களுக்கு கல்லடைப்பு, தாய் பாசத்துக்கு ஏங்குவார்கள். பிடிவாதத்துக்கு குறைவு இருக்காது. பெண் பிள்ளைகள் மேல் பாசம் அதிகமாக இருக்கும். மனம் தற்கொலை முயற்சியை தேடும். விஷபயம் உண்டு. தந்தையின் பாரம்பரிய சொத்தும் பதவி வரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறைவு அல்லது அந்யோன்யம் குறைவு. ஆசைகளெல்லாம் பெரிய அளவில் இருக்கும். பேச்சில் மற்றவர்கள் இவர்களை ஜெயிக்க முடியாது. எழுத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள். கிரிமினல் அறிவு உண்டு. அறிவு பசி உள்ளது. எதிலும் ஆர்வம் உள்ளவர்கள். தான் பிறந்த சமுதாயத்திற்கும் அடுத்தவர்களுக்கும் ஆலோசனை அள்ளி வணங்குவார்கள். வித்தியாசமான சிந்தனை உடையவர்கள். பிறரை விமர்சிக்கவும் செய்வார்கள், பாராட்டவும் செய்வார்கள். இவர்களுக்கு தலைமை பொறுப்பு உண்டு. தன் பேச்சுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்று நினைப்பவர்கள். ராகு மறைமுகமாக இருந்தே செயல்படும். ராகு விச நட்சத்திரம் என்பதால் சுப நிகழ்ச்சிகளை விட அசுப நிகழ்ச்சிகளுக்கே அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கஷ்ட நஷ்டங்களை மனதில் வைத்து புழுங்குவார்கள். நல்ல உழைப்பாளிகள். சிவபெருமானின் நட்சத்திரம். மாமனார் ஆணவமிக்க தச்சன், கவனமாக இருக்க வேண்டும். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு, உலக மிமிக்கிரி நடக்கும் இடம். தோள்பட்டை என்பதால் மற்றவர்கள் உதவி இவர்களுக்கு தேவைப்படும். சிவபெருமானின் நட்சத்திரம். ஒழுக்க சீலர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை யாரும் உதாசீனம் செய்யக்கூடாது. செய்தால் உடனே இவர்களுக்கு கோபம் வரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் நினைத்தால் மற்றவர்களை வாழ வைக்க முடியும். நீங்கள் நன்றி கூறுதலை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனதை ஒரு நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜோதிட நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் உங்களுக்கு குறைவுதான். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகளை தெரிந்து அதற்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். ஆதரவற்ற தெரு நாய்களுக்கு உணவு வைத்தால் கர்ம வினைகள் குறைந்து வாழ்க்கை வளமாகும். மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் உங்களை வந்து சேரும். சகல சௌபாக்கியங்களும் பெற்று தீர்க்காயுளுடன் வாழ்வீர்கள். அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.